அன்பார்ந்த Thirumarai Dhesam YouTube நேயர்களுக்கு இன்றைய பகுதியில் நாம் பார்க்க இருப்பது வேதாரண்யம் வட்டம் கோடியக்கரை பறவை சரணாலயத்தை பற்றி. பாயிண்ட் காலிமர் கோடியக்கரை பறவைகள் சரணாலயத்தில் பரப்பளவு சுமார் இருபத்தொன்று புள்ளி நாற்பத்தேழு கிலோமீட்டர், அதாவது ஐயாயிரத்து முந்நூறு ஏக்கர் என்று விக்கிபீடியா தெரிவிக்கிறது. இங்கு வேதாரண்யத்திலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பறவைகள் சரணாலயம் அமைந்திருக்கிறது. தொன்று தொட்டு சுற்றுலா தலமாக அமைந்திருக்கும் இந்த கோடியக்கரை பறவைகள் சரணாலயம். கோடியக்காட்டிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பறவைகள் சரணாலயம் அமர்ந்திருக்கிறது. பறவைகள் செங்கல் நாரை, கூழைக்கிடாய், பூநாரை, கடல் காகம், கடல் ஆலா, உள்ளான் வரித்தலைவாத்து, சாம்பல், உப்புக்கொத்தி, கருவால் மூக்கன், பட்டைவால் போன்ற பறவைகள் அடிக்கடி காணப்படு காணப்படுகிறது. மொத்தமாக இந்த சரணாலயத்தில் இருநூத்தி தொண்ணூற்றி நாலு வகையான பறவை இனங்கள் வந்து செல்வதாக கணக்கெடுப்பு தெரிகிறது. அக்டோபர் மார்ச் காலத்தில் Russia, Iran, Iraq, Ilangai, Siberia, தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளிலிருந்து ஆயிரக்கணக்கான வெளிநாட்டு பறவைகள் இங்கு தங்கி இனப்பெருக்கம் செய்கிறது. இதனால் பறவைகள் ஆர்வலர்கள் இது ஒரு முக்கிய பார்வைத்தலமாக கருதப்படுகிறார்கள். வேதாரண்யத்தில் இது ஒரு மற்றும் ஒரு அடையாளமாக இந்த நாகப்பட்டினம் மாவட்டம் சுற்றுலாத்தல நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அனைவரும் பார்க்க வேண்டிய இந்த பறவைகள் சரணாலயம். ஒவ்வொரு வரும் காண கிடைக்காத ஒரு பொக்கிஷமாக இந்த நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் கோடியக்கரையில் அமர்ந்திருக்கும் பறவைகள் சரணாலயம். இதனுடைய இரண்டாம் பகுதியை நாம் நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.